செய்திக்கு போவதற்கு முன்பாக நான் சபையாருக்கும் பாஸ்டருக்கும் பாஸ்டர்மாவுக்கும் இந்த செய்தியை கொடுக்க சொன்னதுக்காக நான் இயேசுவின் நாமத்தில் நான் நன்றி செலுத்துகிறேன். நான் நான் வந்து இது பாஸ்டர்மா நான் ஒரு நாள் ஆராதனை நடத்திருக்கும் போது பாஸ்டர்மா சொன்னாங்க, உனக்கு நல்ல தாழ்ந்து இருக்குது, நீ எப்போ நீ ஆயத்தப்பட்டு எப்போ சொல்கிறாங்களோ தெரியாது, நீ ஆயத்தமாயிரு என்று பாஸ்டர்மா சொல்லியிருந்தாங்க. அது போன வாரம் பாஸ்டர் மூலியமாக பேசினதுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். நான் நாங்கள் நான் வந்து இப்போ வந்து நம்மளுடைய ஆராதனையை பற்றி தான் நான் பேசப் போகிறேன். ஆராதனையில் நாம் எப்படி மகிமைப்படுகிறார் தேவன், ஆராதனையுடைய மகிமை என்ன, நாம் எப்படி ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும், இதுதான் இந்த நான் சப்ஜெக்டாக எடுத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. முதலாவது நாம் வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் ஒன்பது ஒன்று. கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன். எத்தனை பேர் இந்த காலை வேளை ஆராதனையில் முழு இருதயத்தோடு ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபித்தீங்க? ஹல்லேலூயா. நாம் முழு இருதயத்தோடு தேவனை நாம் துதிக்க வேண்டும். முழு இருதயத்தோடு நாம் ஆராதனை செய்யும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வந்து நமக்கு வேண்டிய தேவைகளை ஆண்டவர் சந்திப்பார். ஹல்லேலூயா. என்னுடைய வாழ்க்கையில் நான் நடந்த அனுபவத்தை வச்சுதான் நான் இந்த ச சங்கீத பகுதியை எடுத்திருக்கிறேன். இது எனக்கும் உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஹல்லேலூயா. அப்புறமா உம்முடைய அதிசயங்களை எல்லாம் நான் விவரிப்பேன் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. நாம் அவருடைய அதிசயங்களை நாம் விவரித்து சொல்ல வேண்டும். நாம் க வருகிறோம், ஒரு வாரம் ஆண்டவர் நமக்கு தேவையான ஞானத்தையும் கிருபையும் கொடுத்து நல்ல உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்கிறதுக்கு இடம் கொடுத்து நம்மளை எல்லா விதமான ஆபத்துக்கும் நாச மோசங்களுக்கும் ஒவ்வொரு நாளும் தேவன் விலக்கி பாதுகாத்து கொண்டிருக்கிறார். நாம் வரும்பொழுது தேவனுடைய ஆலயத்துக்கு வரும்போது பரிசுத்த அலங்காரத்துடனே நாம் தொழுது கொள்ள வேண்டும் என்று பரிசுத்த இந்த இந்த வேத இந்த சங்கீதக்காரன் முழுவதுமே அவர் செய்த அதிசயங்கள், அவர் செய்த அற்புதங்கள், அவர் எப்படியெல்லாம் அவரை வழிநடத்தினார் என்ற சொல்லி தான் இந்த வேத வசனத்தின் முக்கிய அம்சமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால நாம் ஆராதனை செய்யும் பொழுது யார், நான் ஒரு சபைக்கு நான் போயிருந்தேன். என் பக்கத்தில் உட்காருங்க, ஆராதனை செய்யும் போதும் பேசிக்கிட்டே இருக்காங்க, ஜோ செய்தி கொடுக்கும்போது பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், கூ வெளியில் கூப்பிட்டு போயிட்டு ஆராதனை ஜபம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம், பிரதர் நீங்கள் பேசுகிறது உங்களுக்கு நல்லது, ஆனால் பக்கத்தில் ஆராதனை செய்கிறவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குது. உண்மைதானுங்களா? யாராவது யோசித்து பாருங்கள். நம்ம ஆராதனை செய்யும் பொழுது நம்ம ஆண்டவரை முழு உள்ளத்தோடு நம்ம அதுக்கு தான் வர்றதே. நம்ம வந்த நமக்கு வருஷம் பூரா ஆண்டவர் நன்மையாகவும் கிருபையாகவும் இரக்கமாகவும் அவர் நம்மோடு இருக்கிறார். அதை நாம் துதித்து அவருக்கு நன்றி செலுத்தி தான் நாம் இங்கே வந்திருக்கோம். அதுக்கு விட்டுட்டு நம்ம ஊர் கதையெல்லாம் நமக்கு சபையில் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், இதெல்லாம் நல்லா இல்லை பிரதர், நீ இப்போ நீங்கள் பேசுகிறது எனக்கு அது இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களை சத்தம் போட்டேன். அதனால் சாரி பிரதர், நான் இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த சபையில் சொன்னாங்க. ஹல்லேலூயா. அதே மாதிரி செய்தி கொடுக்குற வேலையில் கூட இங்கேருந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் அவங்க யார் யார் என்ன பேசுகிறாங்க. ஆனால் சபையில் நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இதை நாம் உணர வேண்டும். அவங்க உபவாசம் பண்ணி, பாஸ்டிங் பண்ணி, ஜெபம் பண்ணி உங்களுக்காக சத்தியத்தை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் பக்கத்தில் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தால் அவங்களுக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும், எவ்வளோ வேதனையாக இருக்கும். ஆண்டவர் அதை பிரியப்பட மாட்டார். அதில் நாம நமக்கு தான் பேசுகிறாங்க, இந்த வார்த்தை நம்மளுக்கு தான் இருக்கிறது, இந்த வார்த்தை நம்மளோடு பேசுகிறார் என்ற அந்த உணர்வோடு நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது கருத்தாய் நாம் கவனிக்க வேண்டும் அந்த வார்த்தையை. அப்போ தான் தேவனுடைய நாமம் மகிமைப்படும். ஹல்லேலூயா. தேவன் அதிசயங்களை செய்கிறவர் நம்முடைய மத்தியில். ஹல்லேலூயா. அப்புறமா இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் நூற்றி முப்பத்தெட்டு ஒன்று யாராவது ஒருத்தர் வாசிங்க.
உம்மை என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன். தேவர்களுக்கு முன்பாக உம்மைக் கீர்த்தனம் பண்ணுவேன்.
ஆமென். ஹல்லேலூயா. எப்படி துதிக்கணுமா? முழு உள்ள முழு இருதயத்தோடு, முழு இருதயத்தை. அப்போதான் இந்த வசனத்தில் சொன்னார் தாவீது முழு உள்ளத்தோடுன்னு சொல்லி. இப்போ முழு இருதயத்தோடு நாம் துதிக்க வேண்டும். முழு இருதயத்தோடு நாம் அவரிடத்தில் அன்பு கூறும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்மளோடு கிரியை செய்து கொண்டிருப்பார். பரிசுத்த ஆவியார் நம்மளோடு உறவாடுவார். ஹல்லேலூயா. இதை எத்தனை பேர் நீங்கள் உணர்ந்திருக்கீங்க இந்த ஆராதனை வேளையில? ஹல்லேலூயா. உணர்ந்தவங்க எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. தேவன் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொண்டால் மாத்திரமே நாம் எல்லா விதமான தீங்குக்கும் தேவன் நம்மை விலக்கி காப்பார். என்னுடைய வாழ்க்கையில் நான் யோசித்து பார்ப்பேன், எவ்வளவோ ஆபத்து, எவ்வளவோ பாடு, எவ்வளவோ உபத்திரம், எவ்வளவோ கஷ்டம் வந்துச்சு. ஆனாலும் நான் தேவனை நான் குரங்கு பிடியா, ஆண்டவர் பா பாஸ்டர் தான் சொல்லுவார் அடிக்கடி, ஆண்டவரை குரங்கு பிடியா பிடிச்சிக்கணும்ப்பா, நம்முடைய விசுவாசத்தில் நாம் உறுதியாக இருக்கணும்ப்பா, நாம் விசுவாசத்தில் நாம் நம்பிக்கையாக இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி பாஸ்டர் எனக்கு அடிக்கடி தேற்றுவாங்க. ஆனால் அது போக பாஸ்டர் இறந்த பிறகு கூட நான் நிறைய சந்திக்க நிறைய வேதனைகள், அதாவது ஆப்ரேஷன் மூலியமாக எத்தனையோ ஆப்ரேஷன் நடந்திருக்கு. ஆனாலும் ஆண்டவர் நல்ல பலத்தோடு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த உடம்புல இந்த இவ்வளவுக்குள்ள மாத்திரம் நாலு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன் எனக்கு. ஹல்லேலூயா. தேவ கிருபை, தேவ சமாதானம் என்னோடு இருக்கிறது. நான் அதை உணர்கிறேன். பரிசுத்த ஆவி நாம் துதிக்கும் பொழுது, நாம் ஆராதிக்கும் பொழுது, நாம் அவருக்கு நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. முழு இருதயத்தோடும் அவரை துதிக்க வேண்டும். முழு இருதயத்தோட நம்ம இருதயம் வந்து நொறுங்குண்டவர்களாய் நமக்கு செய்த நன்மைகள். நாங்கள் ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் நான் இந்துவாக இருக்கும்போது ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் அவங்க அந்த ஏதோ குத்தி குத்தி ஆடுவாங்க. அப்போ நாங்கள் கத்துவோம், கத்தி கத்தி அந்த பதினஞ்சு நிமிஷத்தை தொண்டை பேசவே முடியாமல் போயிடும். ஆனால் செத்துப்போன தெய்வத்துக்கு நான் அப்படி ஆராதித்து நாங்கள் அதை நான் சொல்லி சொல்லி இருக்கும்போது தொண்டை கட்டி போவோம், ஒரு வார்த்தைக்கு பேச முடியாது. ஆனால் நம்ம உயிருள்ள தேவனை ஆராதிக்கிற நாம நாம் எப்படி ஆராதிக்க வேண்டும்? ஹல்லேலூயா. முழு பலத்தோடு, முழு பலத்தோடு நம் ஆவியில உணர்ந்து உற்சாகமாய் நாம் துதிக்கும் பொழுது தேவனுடைய மகிமை விளங்கும். ஹல்லேலூயா. அப்புறமா உபாகமம் முப்பது ரெண்டு மூணுல சொல்லியிருக்கிறாரு, அவருடைய கற்பனைகளையும் அவருடைய சாட்சிகளையும் நாம் கை கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ள வேண்டும், அவருடைய சாட்சிகளை நாம் கை கொண்டு வாழ வேண்டும். ஹல்லேலூயா. தேவன் இப்படியாக முழு இருதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆத்துமாவோடும் நாம் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்காக மாற்றி தருவார். ஹல்லேலூயா. நம்ம நினைக்கலாம், என்னடா நமக்கு இவ்வளவு பாடுகள், உலகத்தில் பாடுகள் உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்ன தேவன் நம்மளோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நாம் எதை குறித்தும் கலங்கக்கூடாது, திகைக்கக்கூடாது. தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லே. பாடுகள் வரும், உபத்திரங்கள் வரும், அதை ஜெயம் கொடுக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். நாங்கள் நீங்கள் விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். விசுவாசத்தோடு நாம் அவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஹல்லேலூயா. இன்னொரு காரியத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப காலமாக இது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நசீர் பிரதர்கிட்ட மட்டும் நான் சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். இன்னொன்று ரூத் பிரதர் சிஸ்டர் சொல்லியிருந்தேன். நான் ஒரு இந்த உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுக்கு முன்னாடி தேவன் என்னோடு பேசின வார்த்தையை நான் இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது ஒரு சாட்சி தான். நான் ஆனால் சாட்சி நான் இதில் சொல்லலை, இது ஏற்ற நேரத்தில் தான் நான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு நான் சொல்லலை. நான் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது கனவுகள் மூலியமாக ஆண்டவர் பேசுகிறார். அதாவது போன வாரம் சிஸ்டர் பெதஸ்தா குளம்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு குளம், அதில் மூன்று தூதர்கள் அந்நிய பாஷை பாடி துதிக்கிறாங்க. அதில் ரெண்டு பேர் அந்த சேத்துலேயும் குப் அந்த சகதியை இருக்கிறவங்களை மிதித்து மிதித்து அந்த தண்ணி, அந்த மீன் வந்து நல்ல தண்ணியில் வந்து விழுகுது. நான் இதை வந்து நம்ம முன்னாடி இருந்த பாஸ்டர்கிட்ட சொன்னால் அவருக்கு ஒன்றுமே புரியலை, விட்டுட்டாரு. நசீர் பிரதர்கிட்ட சொன்னால் அவங்க ஒரு காரியத்தை சொன்னாங்க. ஆனால் ரூத் சிஸ்டர் கரெக்டாக சொன்னாங்க. மூன்று பேருங்கிறது வந்து பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். இவங்க மூணு பேரும் அந்நிய பாஷை பேசி துதி ஆறா நீங்கள் பே நீங்கள் பாடி மகிமைப்படுத்தும், நீங்கள் பேச உங்களை ஊழியத்துக்கென்று ஆண்டவர் ஒப்பு கொடுத்திருக்கிறார், தெரிந்தெடுத்திருக்கிறார். நீங்கள் கணவனும் மனைவியாவது ரெண்டு பேரும் வந்து சேத்தையும் அந்த சகதியை மிதிக்கும் பொழுது அந்த சேற்றில் இருக்கிறவர்களையும் குப்பையில் இருக்கிறவர்களையும் பாவத்தில் இருக்கிறவர்களையும் விடுவித்து உங்களை தேவனுடைய ராஜ்யத்துக்கு உங்களை பங்காளர்களாய் மாற்றுவார், உங்களை ஊழியத்துக்கென்று பயன்படுத்துவார் என்று சொன்னார்கள். அதற்காக நீங்கள் சபையார் எல்லாரும் ஜெபிங்க. கர்த்தர் எனக்கு உதவி செய்வார். தேவனுடைய வார்த்தை நிறைவேறும்படியாக நானும் அநேக நாட்களாக ஜெபித்து கொண்டிருக்கிறேன். இரவும் பகலும் என்னால் முடிந்த அளவு நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். கர்த்தர் உதவி செய்வார். ஹல்லேலூயா. நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர், நம்முடைய ஜெபத்தை புறம்பே தள்ளுகிற தேவன் அல்லவே அல்ல. ஹல்லேலூயா. இன்னொரு வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் எண்பத்தி நாலு ஒன்று ரெண்டை வாசி.
சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள்! என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிராகாரங்களின் மேல் வாஞ்சையும் தகனமுமாயிருக்கிறது.
ஹல்லேலூயா. அவருடைய வா அவருடைய ஆலயத்தின் மேலே நம்ம எப்படிமா இருக்கணுமா? வாஞ்சையும் தகனும் அது இதுமா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆலயத்தின் மேல் வாஞ்சையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நம்முடைய ஆலயத்தில் நாம் வாஞ்சையாக இருக்க வேண்டும். தேவன் நம்மளோடு என்ன பேசுகிறார்? தேவன் இன்றைக்கு இந்த வாரத்தில் நம்மளோடு என்ன பேசுகிறார்? நம்ம அதன்படி நடக்கிறோமா? அதன்படி நாம் ஜீவிக்கிறோமா? அதன்படி நாம் நடக்க வேண்டும், அதன்படி நாம் பழக வேண்டும் என்று சொல்லி அந்த வாஞ்சை நம்மளுக்கு வர வேண்டும். தேவ தேவ ஊழியக்காரர்கள் நம்மளோடு பேசும் பொழுது இது நமக்கு தான் பேசுகிறார், நம்ம இப்படித்தான் நடக்கணும். நம்ம இடத்துல குற்றங்கள் இருந்த ஆண்டவரே தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை எங்களை மன்னிங்கன்னு சொல்லலாம். ஆனால் ஊழியக்காரர்கள் நம்மளோடு பேசும் பொழுது ஒவ்வொரு வார்த்தைகளும் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை நமக்கென்று நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தேவனுடைய நாமம் மகிமைப்படும். ஹல்லேலூயா. அது சங்கீதக்காரன் எப்பொழுதுமே இந்த சங்கீதம் பதினெட்டு ஒன்றில் நீங்கள் ப பதினெட்டு ஒன்று ரெண்டு வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது அவர் என் கண்மலையானவர், என் கோட்டை, என் துருகம், என் நம்பிக்கை என்று சொல்கிறார். நாம் அப்படி நாம் சொல்லி ஆண்டவரை துதிக்கணும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். எப்பொழுதும் நாம் நன்றி செலுத்துபவர்களாக இருக்க வேண்டும். கடந்த வாழ்க்கையை நாம் நினைத்து பார்க்க, இந்த சபையில் என்ன மாதிரி சிறு வயதிலிருந்து கஷ்டப்பட்டவங்க யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். யாராவது இருக்கிறீங்களா? என்ன மாதிரி அடிமை கீழே மட்டத்திலிருந்து கஷ்டப்பட்டவங்க யாராவது இருப்பீங்கன்னு நினைக்க எனக்கு தெரியல. ஆனால் அந்த மாதிரி நிலைமையிலிருந்து என்னை கஷ்டத்திலிருந்து என்னை உருவாக்கி இருக்கிறார். அதை அதை நான் நினைத்து நான் நன்றி செலுத்துவேன். ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இருக்காது, ஒரு அஞ்சு பைசா இங்கு அடிக்கிறதுக்கு காசு இருக்காது எங்கள் வீட்டில். உங்கள் அப்பாட்ட கேளு, உங்கள் அம்மாட்ட கேளு. லாஸ்ட்டில் எங்கள் சித்தப்பா வீட்டு கடையில் போயிட்டு அவங்க திட்டுவாங்க. ஆனால் ஸ்கூலுக்கு போகும்போது நம்ம எல்லாரும் கையில் ப பத்து ரூபா அஞ்சு ரூபா கையில் கொடுத்து அதாவது சாப்பிடுவாங்க. நாங்கள் ஸ்கூலை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன். ஏன்னா இருந்தால் தானே போய் சாப்பிட போகிறதுக்கு, வெளியில் போய் ஒன்றுமே இருக்காது. தாழ்மை, சாப்பிட்றதுக்கு வழி இருக்காது. நாங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது இவ்வளோ பெரிய பாக்ஸ் தான் இருக்கும், சின்ன பாக்ஸ் தான். அதில் வெறும் ராகி கூழ் தான் இருக்கும். கூழுக்கு வெறும் மிளகாய் உப்பு கருவாடு ஓட்டு உப்புச்சாறு வச்சுருப்பாங்க. இதுதான் இருக்கும். இது கூட ஒவ்வொரு நாளும் எங்கள் டீச்சர் திருடிட்டு போயிடுவாங்க. அதை அவங்க சாப்பாடை எனக்கு வச்சுட்டு போயிருப்பாங்க. இப்படிலாம் நாங்கள் கஷ்டப்பட்ட நாட்கள் உண்டு. இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே சாப்பாட்டுக்கு என்னடா இருக்குன்னு நாங்கள் பரிதவிச்சுக்கிட்டு இருப்போம். என்னடா இருக்குது, ஒன்றுமே இல்லையா சாப்பாட்டுக்கு அப்படின்னா எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த சோளம் கம்புலாம் எடுத்து ஒரு உருண்டை ரெண்டு மூணு உருண்டை எடுத்து புளிச்சண்ணி பானைன்னு சொல்லுவாங்க, தெரியுங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? புளிச்ச பா தண்ணி பானையில் அது போட்டு வச்சுருப்பாங்க. நாங்கள் வந்த உடனே முங்கிடுவோம் பாருங்க. நாலஞ்சு ஆறு, நாங்கள் ஒம்பது பேர். அதில் ஸ்கூலுக்கு போகிறது எல்லோரும் ஆறு ஏழு பேர் நாங்கள் போவோம். இதில் எல்லோரும் போயிட்டு வந்து எங்கே சாப்பிட்றது கிடைக்கும்? ஆளுக்கு பாதி பாதி அந்த கஞ்சை குடித்த உடனே கொஞ்ச நேரத்தில் வயிறு பசிக்க ஆரம்பிச்சிடும். போடு, அப்புறமா நாங்கள் வேலைக்கு போகணும். படிக்கிறதுக்கு டைம் கிடைக்காது எங்களுக்கு, படிக்கிறதுக்கு டைமே கிடைக்காது. காலையில் எழுந்திரிச்ச உடனே காக்கா வரட்டப்போ, குருவி வரட்டப்போ, இல்லை தக்காளி பழம் பறிக்கப்போ, இல்லை வெண்டைக்காய் வடிக்கப்போ, இல்லை கத்திரிக்காய் பறிக்கப்போ, இதுதான் எங்களுடைய வேலையாக இருந்துச்சு. படிக்கிறதுக்கு நேரம். ஆனால் உங்களுக்கு எல்லாருக்கும் ஆண்டவர் படிக்கிறதுக்கு ஞானத்தை கொடுத்துருக்கார், நல்ல வேலைகளை கொடுத்துருக்கார். இப்பொழுது இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வருமானத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நாங்கள் அந்த மாதிரி கஷ்டத்திலிருந்து வந்ததுனால தேவனை நான் நன்றியோடு நான் துதிக்கிறேன். எங்களுடைய குடும்பம் இன்னும் ரட்சிக்கப்படாமல் தான் இருக்காங்க. நாங்கள் அவர்களுக்காக ஜெபிக்கிறேன். யோசுவா சொன்னது போல நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற வேத வசனத்தின்படி நான் ஜெபிக்கிறேன். எங்களுடைய குடும்பத்தில் ஒரு சிலர் இப்போ ஒரு சிலர் ரட்சிக்கப்பட்டு வருகிறாங்க, அதற்காக நன்றி. இன்னும் நான் எங்களுடைய குடும்ப ரட்சிப்புக்குள் வழி நடத்த சபையார் எல்லாரும் ஜெபிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஹல்லேலூயா. இன்னும் இன்னொரு வசனத்தை நாம் வாசிப்போம். சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நூற்றி நாற்பத்தஞ்சை வாசிப்போம்.
முழு இருதயத்தோடும் கூப்பிட்டேன். கர்த்தாவே, என் ஜெபத்தைக் கேளும். உம்முடைய பிரமாணங்களைக் கைக்கொள்வேன்.
ஆமென். அவருடைய பிரமாணங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. என் முழு இருதயத்தோடு உம்மை கூப்பிட்டேன். முழு இருதயத்தோடு நாம் தேவனை கூப்பிட வேண்டும். தேவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். தேவனை நாம் எப்படி எப்படியெல்லாம் அவருடைய நாமத்தை சொல்லி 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 துதிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம மேல கிருபை பெருகும். ஹல்லேலூயா. என் ஜெபத்தை கேளும் ஆண்டவரே, என்னுடைய ஜெபத்தை கேளும். நான் பாவியான மனுஷன் தான் ஆண்டவரே. இந்த சரீரம் வந்து மண்ணுக்குரிய சரீரம். இந்த சரீரம் மண்ணுக்குரிய சரீரம். இந்த ஆத்மா எப்பொழுதும் தேவனுக்கு நன்றி உள்ள ஆத்மா இருக்க வேண்டும். இந்த ஆத்மாவை தான் தேவன் விரும்புகிறார். இந்த தேவன் இந்த ஆத்மாவிலிருந்தான் நம்முடைய துதி, ஸ்தோத்திரம், ஆராதனை, நன்றி செலுத்துகிறது, பல காரியங்களுக்காக ஜெபிக்கிற இந்த ஆத்மாவிலிருந்து நாம் பலன் அடைய தேவன் உதவி செய்வாராக. ஹல்லேலூயா. அவருடைய பிரமாணங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வேதத்தில் உள்ள அத்தனை காரியங்களையும் நாம் கற்றுக்கொண்டு அதன்படியாய் ஜீவிக்கும் பொழுது தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. ஹல்லேலூயா. ஆமென். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.